ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பவித்ரா வந்து ஒரு அதிர்ச்சி சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஸோ தர்ஷிகா கிட்ட இதுக்கு மேலே வந்து தண்ணி தெளிக்க முடியாது, அவங்க ஏஞ்சி வரல அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய கேம் அவங்க லூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் ரஞ்சித்துக்கு ஐயையோ பூஜையை போட்டாங்களே அப்படின்ற மாதிரி மொதல் மூட்டையை போட்டுட்டு அடுத்த மூட்டை போகக்கூடாதுன்றதுக்காக அவரும் வந்து என்னெல்லாம் பண்ண போகிறீங்க, எப்படிலாம் வந்து செய்ய போகிறீங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமா கேட்டுட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ லைக் பண்ணிடுங்க, மறந்துடாமல் பண்ணிடுங்க கைஸ். இந்த ரெண்டு தான் கேட்குறேன், தயவு செஞ்சு பண்ணிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பவித்ரா பொறுத்த வரைக்கும் தர்ஷிகாவை கூப்பிட்டு என்ன நீ பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியுதா? நீ ரொம்ப ஃபேவரிசம் பார்க்குற அவனுக்கு, அது வந்து உனக்கு தப்பாக தெரியல, உன்னோட கேம் அஃபெக்ட் ஆகும்ட்டு. ஏன்னா இப்போ கிச்சன் டீமில் நீ போய் இன்வால்வ் ஆகி ரவா லட்டு பண்ண, உனக்கு ஸ்வீட் கிரேவிங் இருந்துச்சு. பட் இப்போ நான் கேப்டன் அந்த இடத்துல இருந்தேன் அப்படின்னு நான் விட்டுருக்க மாட்டேன், என்னை தவிர எல்லாருமே விட்டுருக்க மாட்டாங்க. பட் விஷால் அங்கே விட்றான் அப்படிங்கிறப்பயே அங்கே உனக்கு வந்து ஃபேவரிசம் தெரியலையா? இல்லடி நான் எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்றாங்க. இல்லையே, இப்போ நானாக இருந்தால் உன்னை விட்டுருக்க மாட்டேன், என்ன பண்ணுவேன் அப்படின்றாங்க. அது பதிலே இல்லை, இல்லை நான் எப்படியாச்சும் கேட்டிருப்பேன்றாங்க. ஸோ அங்கே ஒரு ஃபேவரிசம். அப்புறம் எப்படி அவன் வந்து நல்லா பண்ணான் ஏஞ்சலா, ஆ நீ எதுக்கு நீ அவனை போய் நல்லா பெர்ஃபார்மரில் போட்ட விஷாலை, அதுமாதிரி எல்லா இடத்துலையும் நீ விஷால் விஷால்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி நோட் பண்ணுறாங்க. தர்ஷிகாவுடைய ப்ளே வந்து அப்படியே சாஞ்சு போகுது அப்படிங்கிறத அழகாக நோட் பண்ணி சொல்கிறாங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து ஒரு பாயிண்ட் வைக்கும் பொழுது நீ வந்து ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கு அவர்கிட்ட சொல்கிற, அவன் எதுவுமே பண்ணலையே அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது அதெல்லாம் இல்லையே நல்லா தானே பண்ணான், ரஞ்சித்தை பிரேக் பண்ண முடியாதுன்னு தெரியும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்சான் அப்படின்றாங்க. சரி ஓகே, அது ஸ்ட்ராங்காக தெரிஞ்சால் ஓகே, பட் எல்லாரும் பிரேக் பண்ண மாதிரி நீ கேம் ஆடுறேன்னு சொல்கிறல்ல, அப்புறம் ஏன் விஷாலை போய் நீ வந்து தாக்கலை அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டில் இருக்கிற என்னென்ன கேள்விலாம் இருந்ததோ அதெல்லாம் போட்டு அடிக்கிறா தர்ஷிகா கிட்ட. தர்ஷிகா வந்து அப்படிலாம் இல்லடி, அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பான், ரஞ்சித்தே என்னால் முடிக்க முடியல அப்படிங்கிறப்ப அவனும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான் அப்படின்ற மாதிரி நானும் விட்டேன். நீ ஸ்ட்ராங்னு எப்படி சொல்லுவ, போய் நீ பண்ணாதானே சொல்லுவ, போய் உட்காந்துட்டு எப்படி ஸ்ட்ராங்னு சொல்லுவ அப்படின்ற மாதிரி கேள்வி கணைகளை வச்சு வச்சு அடுக்கும் பொழுது இப்போ என்னடி உனக்கு பிரச்சனைன்றோன்னே, ஏய் வெளியே தெரியுதுடி இந்த மாதிரி நீ வந்து ரொம்ப ஃபேவரிசம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அப்படியா அந்த மாதிரியா தெரியுது அப்படின்றா. ஆமாம், அப்போ நாங்கள் எங்களுக்குள்ளே பேசி வச்சுக்கிட்டோம்டி, அதுக்கு எங்களுக்கு அந்த கேம் அஃபெக்ட் பண்ணாது, இப்போ அவனுக்கும் அஃபெக்ட் பண்ணாது எனக்கும் அஃபெக்ட் பண்ணாது அப்படின்ற மாதிரி. ஸோ ஆல்ரெடி தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போதே தெரியுது. தர்ஷிகா எவ்வளோ போல்டாக மொதல் மூணு வாரம் இருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாருக்கிட்டையும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ ஒரு எந்த வெங்காயம் கிடையாது, எவன் தப்பு பண்ணாலும் மூஞ்சிக்கு மேலே பேசக்கூடிய ஒரு ஆளாக இருந்து தர்ஷிகா கண்டிப்பாக இருந்தாங்க. மொதல் மூணு வாரம் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேமர் வந்து பார்த்தீங்கன்னா பூமர் ஆகி ஒரே இடத்துல போய் விஷால் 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 சொல்லி உழுந்துட்டு இருக்கிறது ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்தாலே ஒரு சிரிப்பு, அவன் வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் விட்டுறாங்க, அவன் தான் உலகத்திலே பெஸ்ட் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் தோன்றுது உனக்கு, அது எல்லாத்துக்கும் எவிடெண்ட்டாக தெரியுது அப்படின்னோடனே இப்போ யாரி பேசுகிறா, அதெல்லாம் பேச மாட்டாங்களே எனக்கு விஷாலுக்குன்னோடனே அதெல்லாம் பேச மாட்டாங்க. ஆனால் எல்லாரும் அதை நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது பவி இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கலாம், அதை அவங்க சொல்லலை. ஏன்னா எல்லாருடைய பார்வையும் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா அண்ட் தர்ஷிகா மேலே தானே இருக்குது. ஆ பவித்ரா தர்ஷிகா அப்புறம் அந்த அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் மேலே, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா அண்ட் விஷால் மேலே தான் எப்பயுமே இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நாங்கள் ஒரு க்ரைட்டீரியா வச்சுருக்கோம், எங்களுக்கு கேம் அஃபெக்ட் ஆகாது, எங்களுக்கு கேம் வேறு, நாங்கள் ஆடுற கேம் வேறு, டெவில் கேம் கூட நீ பார்த்துருப்ப நான் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓகேடி, பட் அது தெரியுதுடி நீ பார்த்துக்கூடி அப்படின்றாங்க. அதுக்கு மேலேயும் இந்த தர்ஷிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல, புரியலை. அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், இதுக்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட் இதை பற்றி நம்ம சரியா அடுத்த டாபிக் போயிடலாம். அதேமாதிரி பவித்ராவும் நீங்கள் நான் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன்னா நீங்கள் உங்களோட கேமை நீங்கள் ஆடுங்க தயவு செஞ்சு. இன்னும் நீங்கள் அடித்து ஆடவே மாட்டுறீங்க. இறங்கி பவித்ரா வந்து ஒரு ஆட்டம் ஆடினாங்க, நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் அவங்க ஆடவே மாட்டுறாங்க அப்படிங்கிறதும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு வருத்தம் மிக்க ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஓகேங்களா? அடுத்து ரஞ்சித், ஹேய் ஒரு பக்கம் போனால் அடிக்கிறான், ஒரு பக்கம் போனால் அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி அவரால் எதுவும் முடியல. ஸோ தீபக்கும் முத்துவும் வந்து கிளாரிட்டி, அதாவது போன வட்டம் ஜெஃப்ரி நம்ம வந்து ரொம்ப பேம்பர் பண்ணலாம், அவர் கேப்டன்ஷிப்பே தெரியாமல் போயிடுச்சு, அதனால் இந்த வட்டம் அப்படியே விட்டுடலாம், அவர் பாட்டு ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி முத்துவும் தீபக்கும் வந்து முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா அப்போ தான் வெளியே தெரிவாங்க, அவங்களுக்கான முடிவு அவங்க தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. பட் ரஞ்சித்துக்கு எங்கே தனியாக முடிவு எடுக்க போறாரு, ஜெஃப்ரிட்ட பேசிகிட்டு இருக்காரு, ஜாக்லின்ட்ட பேசிகிட்டு இருக்காரு, எப்படிலாம் போய் நீங்கள் கன்ச இது எடுக்க போகிறீங்க சாப்பாடு, ஸோ கிராசரிஸ் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி இப்போயே பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு இருந்துச்சு. ஏன்னா ரஞ்சித் எனக்கு தெரிஞ்சு எது வச்சாலும் சரி முட்டை வச்சிருக்காங்க. ஸோ ஆம்லேட் சாப்பிட்றதுக்கு நிறைய பேருக்கு ஒரு கிரேவிங் இருக்கும். இப்போ எனக்கு ஒரு ஆம்லேட் சாப்பிடும் போது இருந்துச்சுன்னா எனக்கு வீட்டில் வந்து ரஞ்சித் கேப்டன் சரின்னு சொல்லி ஒரு முட்டையை தூக்கி உடச்சி நான் பாட்டு ஆம்லேட் போட்டு சாப்பிட்ருவேன். அந்த மாதிரி சீக்கிரம் கேப்டன்ஷிப் வந்து ப- பறிக்கப்படும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.